Mullivaikkal இன அழிப்பிற்கான நீதி கோரி மாபெரும் மக்கள் போராட்டம்.
வணக்கம். தமிழீழத்தில் இடம்பெற்ற இன அழிப்புகளில் மிகவும் மோசமான இன அழிப்பாகவும் 21வது நூற்றாண்டில் இடம்பெற்ற முதலாவது இன அழிப்பாகவும் இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு இனப்படுகொலையின் 15வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகளை முன்னெடுத்து வருகின்றது. எமது மண்ணை மீட்பதற்கான விடுதலை போரில் தமது உயிர்களை தியாகம் செய்த மாவீரர்களுக்கும் அதில் பலியான மக்களுக்கும் அஞ்சலிகளை செலுத்துகின்றேன். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை இடம்பெற்று இந்த வருடத்துடன் 15 ஆண்டுகள் கடந்து செல்கின்றன. 21வது நூற்றாண்டில் இடம்பெற்ற முதலாவது மிக மோசமான இனப்படுகொலையாக இது பதிவாகி இருக்கின்றது. இன்று காசாவில் இடம்பெறுகிறது போலவே அன்றும் உலகில் உள்ள மனித உரிமை அமைப்புகளும் உலகில் உள்ள ஜனநாயக நாடுகளும் அனைத்துலக சமூகமும் ஐக்கிய நாடுகள் சபையும் பார்த்து கொண்டு நிற்க ஒரு இனத்தின் மீதான இனப்படுகொலை அரங்கேறி அந்த இனத்தின் நாடும் அழிக்கப்பட்டது. ஒரு சில நாடுகளின் பூகோள அரசியல் நலன்களுக்காக இந்த அனர்த்தம் நடந்தேறியிருந்தது. ருவாண்டாவில் 1994ஆம் ஆண்டு இடம்பெற்ற இனப்படுகொலையின் 30வது ஆண்டு நிகழ்வு அண்மையில், அதாவது இந்த ஏப்ரல் மாதம் நினைவு கூறப்பட்டிருந்தது. 100 நாட்களில் பல லட்சம் மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்ட வரலாற்றை கொண்டது ருவாண்டா. தமிழீழத்தைப் போலவே அங்கு ஒரு இனப்படுகொலை நிகழ்கின்றது என்பதை அறிந்தும் அதனை வல்லாதிக்க நாடுகளும் ஐக்கிய நாடுகள் சபையும் மௌனம் காத்த நிகழ்வுதான் அது. இனப்படுகொலை இடம்பெறுகிறது என்பதை தாம் அறிந்திருந்ததாகவும், ஆனால் அரசியல் காரணங்களுக்காக அதனை வல்லரசு நாடுகள் தடுக்கவில்லை என பின்னர் ஐக்கிய நாடுகள் சபையின் பிரதிநிதி ஒருவர் தெரிவித்திருந்தார். ஆனால் அதன் பின்னர் அங்கு இடம்பெற்ற இனப்படுகொலைக்காக ஒரு தீர்ப்பாயம் ஒன்றை ஐக்கிய நாடுகள் சபையும் வேறு சில நாடுகளும் இணைந்து உருவாக்கியிருந்தன. ஆனால் அவ்வாறான ஒரு தீர்ப்பாயத்தை தமிழீழத்தில் இடம்பெற்ற இனப்படுகொலை தொடர்பில் ஏற்படுத்த எந்த ஒரு நாடும் முன்வரவில்லை என்பதுடன் ஐநாவின் தவறே அங்கு தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டதுக்கு காரணம் என ஐக்கிய நாடுகள் சபை ஒப்புக்கொண்ட போதும் அதற்கான நீதியை வழங்கக்கூட அவர்கள் முன்வரவில்லை. ருவாண்டா மட்டுமல்லாது பொஸ்னியா, கொசோவா, சூடான் என உலகில் பல நாடுகளில் இனப்படுகொலைகள் இடம்பெற்றதுடன் அந்த இனங்கள் பின்னர் தனித்து வாழ்வதற்குரிய உரிமைகளையும் பல நாடுகளில் பெற்றிருந்தன. இன்று பலஸ்தீனத்தில் இரு நாடுகள் என்ற நடைமுறை கொண்டுவரப்பட வேண்டும் என்பதை ஐக்கிய நாடுகள் சபையில் உள்ள 193 நாடுகளில் ஏறத்தாழ 137 நாடுகள் ஏற்றுக்கொண்டுள்ளன. பலஸ்தீனத்துக்கு ஐநாவில் ஒரு நாட்டுக்குரிய நிரந்தர உறுப்புரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதை ஐநாவின் பொதுச்சபை அங்கீகரித்துள்ளதுடன் பாதுகாப்பு சபையில் உள்ள 15 நாடுகளில் ஏறத்தாழ 12 நாடுகள் அதனை அங்கீகரித்திருக்கின்றன. அமெரிக்கா வீட்டோ மூலம் இதனை தற்போது தடுத்தாலும் எதிர்காலத்தில் அதுவும் ஒரு மாறக்கூடிய நிலை ஒன்று உருவாகக்கூடிய சூழ்நிலைகள் தான் தென்படுகின்றன. உலகிலுள்ள இந்த நாடுகளில் ஏற்பட்டது போலவே நாமும் ஒரு இனப்படுகொலையை சந்தித்த இனம். அதனை அனைத்துலக மட்டத்தில் சரியாக நகர்த்துவதற்கான பொறிமுறைகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். போராட்டம் என்பது கடினமான பாதை. எனவேதான் அதனை மேற்கொள்ள சிலரே முன்வருவதுண்டு. ஆனாலும் அவர்களில் பலர் கடினமான பாதைகளை தேர்ந்தெடுப்பதில்லை. தமக்கு வசதியான இலகுவான வழிகளில் நிற்பதன் ஊடாக போராட்டத்தை நகர்த்தி விடலாம் என்று எமது இனத்தின் காலத்தை வீணடித்து தாமும் காணாமல் போகின்றனர். முள்ளிவாய்க்காலில் தாயக விடுதலைக்காக உயிர் துறந்த உன்னதமான மாவீரர்களையும் மக்களையும் நினைத்து நாம் ஒவ்வொரு ஆண்டும் இதே தினத்தில் நினைவேந்தல்களை செய்கின்றோம். அதனை செய்வது ஏனென்றால் அவர்கள் விட்டுச் சென்ற பணியை நாம் எடுத்துச் செல்ல வேண்டும். அவ்வாறு மேற்கொள்ளப்படும் எமது பயணத்தில் நாம் எங்கு நிற்கின்றோம் என்பதை எம்மை பார்த்து நாம் ஒவ்வொருவரும் கேட்கும் கேள்வியாகவே இந்த நினைவு வருடங்கள் கடக்க வேண்டும். அதனை முன்னகர்த்த நாம் ஒவ்வொரு ஆண்டும் இடம்பெறும் இந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நினைவு நாளில் எமது மக்களின் விடுதலைக்காக உயிர் நீத்தவர்களை நினைவு கூர்வதற்கு ஒரு தேசமாக எழ வேண்டியது எமது கடமையாகின்றது.
தமிழ் இனவழிப்பின் நாளான மே 18 சனிக்கிழமை மாலை 3 மணிக்கு SW1 PJX அமைந்திருக்கின்ற பிரித்தானிய பாராளுமன்ற சதுக்கத்தின் முன் பகல் 3 மணிக்கு ஆரம்பமாகும் நீதிக்கான போராட்டமானது பேரணியாக வெளிவிவகார அமைச்சகம் முன்பாக சென்று பிரதமர் வதிவிடத்துக்கு முன்பாக தமிழீழ தேசிய கொடி ஏற்றலுடன் வணக்க நிகழ்வுகள் ஆரம்பமாகும். TCC TYO ஏற்பாட்டில் நடைபெறும் தமிழர்களின் நீதிக்கான போராட்டத்தில் தமிழீழ தேசிய கொடியின் கீழ் அனைவரும் தமிழர்களாய் அணி திரள்வோம்.